இரட்டை இலை வழக்கு இன்னும் உயிரோட்டத்துடன் தான் இருக்க வேண்டுமானாலும் தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு இறுதி முடிவானது வரலாம். ஏமாளி, நாங்கள் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கொள்வோம் சொல்வதுதான் எங்களுக்கு வேத வாக்கு. அமித்ஷா அவர்கள் தான் தமிழ்நாட்டில் 2026 கூட்டணி ஆட்சி அமையும் என்று அண்ணாமலை அவர்களும் தற்பொழுது நெருப்ப கொளுத்தி போட்டிருக்காருடைய முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி திரு அன்வர் ராஜா அவர்கள் தன்னுடைய கேள்விகளை எழுப்பி தற்பொழுது திமுக இடத்துல போய். அனைவருக்கும் வணக்கம். நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்திருக்கக்கூடிய இரட்டை இலை வழக்கு, அதே போல அதிமுகவினுடைய முக்கிய புள்ளி திமுகவில் போய் இணைந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வெவ்வேறு கட்சிகளிலிருந்து தங்களுடைய அணிக்கு 500 பேர் வர்றாங்க, 1000 பேர் வர்றாங்க, 2000 பேர் வர்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அதிமுகவினுடைய முக்கிய புள்ளி திமுகவில் இணைந்திருப்பது மிகப்பெரிய அளவில் தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது சுற்றுப்பயணத்திற்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய இடங்களில் பூரா அவர் பாஜகவிற்கு ஒரு மெசேஜ் சொல்வது போல பேசி கொண்டிருக்கிறார். அதே வேளையில பாஜகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்வது போல ஒரு சில நடவடிக்கைகளில் இறங்கி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். இரட்டை இலை வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு டைரக்ஷனையும் காண்பித்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தில் முதற்கட்ட விசாரணை நடந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் வழக்கினுடைய பிரதிகளாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய விளக்கத்தை எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கிறாங்க. அதே போல கடந்த ஹியரிங்கில் நீதிமன்றமானது தேர்தல் ஆணையத்திடம் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. எப்பொழுது இந்த வழக்கை விசாரணை பண்ணி முடிப்பீங்க, எவ்வளவு காலக்கெடு இதற்கு ஆகும் என்று சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அதற்கு இன்றைய தினம் நடைபெற்ற அந்த வழக்கு விசாரணையில தேர்தல் ஆணையமானது ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. உறுதியாக இந்த வழக்கை குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள்ளாக நடத்தி விசாரணை பண்ணி முடிச்சிருவோம். அதே போல எங்களுக்கு காலக்கெடுவானது நிர்ணயிக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நீதிமன்றத்தை போல தேர்தல் ஆணையமும் தன்னிச்சையாக இயங்கக்கூடியது. ஆகையினால நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையமும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கினுடைய பிரதிகளாக இருக்கக்கூடிய 6 பேர் இருக்கிறாங்க. அந்த 6 பேருக்கும் உரிய கால அவகாசமானது வழங்கப்படும். அவர்களுடைய தரப்பு விளக்கத்தை கேட்கப்படும். அதற்கு பின்பு முதற்கட்ட விசாரணையை முழுவதுமாக நடத்தி முடித்த பின்பு அடுத்த கட்ட விசாரணைக்கு நாங்கள் போவோம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமானது நீதிமன்றத்தில் இன்றைய தினமானது தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. அதே போல் பீகாரில் அக்டோபர் நவம்பரில் அந்த மாதங்களில் சட்டமன்ற தேர்தலானது நடைபெற இருக்கிறது. ஆகையினால எங்களுடைய முழு கவனமும் அந்த பீகார் சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் இருக்கும். ஆகையினால அடுத்த கட்ட விசாரணையானது அக்டோபர் நவம்பர் மாதத்திற்கு மேலாக நாங்கள் விசாரணையை துவங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஆகையினால இரட்டை இலை வழக்கு இன்னும் உயிரோட்டத்துடன் தான் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்காலிகமாகத்தான் அதிமுகவினுடைய தலைமையாக இருக்கிறார் என்பது மீண்டும் ஒரு முறை உறுதியாகி இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு இறுதி முடிவானது வரலாம். அது 2026 வரை அதிமுகவினுடைய தலைமைகளாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் தான் செல்லும் சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு அதிகம். காரணம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்ட விதி, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அந்த விதி தான் மீண்டும் அதிமுகவை ஒற்றுமைப்படுத்த போகிறது என்று அதிமுக தொண்டர்கள் தொடர்ந்து சொல்லிய வண்ணம் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சுற்றுப்பயணத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் சென்று கொண்டிருக்கிறாரு. அதே போல சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய இடங்கள்ல பூரா பாஜகவிற்கு ஒரு மெசேஜ் சொல்வது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் பேசி கொண்டிருக்கிறார். அதாவது, யாருங்க ஏமாளி, நாங்கள் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கொள்வோமா, நாங்கள் தனித்து தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மெசேஜை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார். அது யாருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பாஜகவிற்கு. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டிற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணியை அறிவித்த பின்பு நான்கு முறை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் 2026 NDA கூட்டணி ஆட்சி தான் அமையும், உறுதியாக ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும் என்று தொடர்ந்து அழுத்தி சொல்லிய வண்ணம் இருக்கிறாரு. அதற்கு மேலும் உயிர் கொடுக்கும் விதமாக தமிழ்நாட்டினுடைய முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய சமீபத்து பேட்டி, நாங்கள் அமித்ஷா அவர்களுடைய பேச்சை தான் கேட்போம், அமித்ஷா அவர்கள் சொல்வது தான் எங்களுக்கு வேத வாக்கு, அமித்ஷா அவர்கள் தான் தமிழ்நாட்டில் 2026 கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால 2026 தமிழ்நாட்டை பொறுத்தவரை NDA கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும் என்று சொல்லி அண்ணாமலை அவர்களும் தற்பொழுது நெருப்பை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. ஒரு பக்கம் கூட்டணி ஆட்சி என்று பாஜகவினர் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க, ஆட்சியில பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் என்ன ஏமாளிகளா என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுபக்கம் பாஜகவுக்கு கவுண்டர் கொடுக்கிறாரு. பாஜக இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கவுண்டர் கொடுத்த வண்ணமாக இருக்கிறாங்க. இது தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் எப்படி போய் முடியும் என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒன்றுபட்ட அதிமுகவாக பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஒன்றிணைந்த அதிமுகவாக, வலிமையான அதிமுகவாக, பலம் பொருந்திய அதிமுகவாக, தொண்டருடைய பேர் ஆதரவோடு இருக்கக்கூடிய அதிமுகவாக இருந்தோமேயானால் உறுதியாக நம்மளுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கட்சிகள் நம்ம கொடுக்கக்கூடிய சீட்டை வாங்கிட்டு நமக்கு ஆதரவு தருவாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பலவீனமாக இருக்கிறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமியுடைய பலவீனத்தை வரக்கூடிய புதிய கட்சிகள் வர பயன்படுத்திக்கிறணும், மிகப்பெரிய அளவோட பேரத்தை பேசணும், எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கை பெற்றணும்னு சொல்லிட்டு வரக்கூடிய கட்சிகள் பூரா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கின்ற அந்த கோரிக்கையை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லக்கூடிய இடத்துல பூரா மிகப்பெரிய அளவில் கூட்டம் வருது, மிகப்பெரிய அளவில் மக்கள் வர்றாங்கன்னு சொல்லிட்டு வெளி உலகத்துக்கு காண்பிச்சுட்டு இருக்கிறாரு. அதே போல செல்லக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 500 பேர், 1000 பேர், 2000 பேர் வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இங்கே வந்து இணையறாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து அவருடைய அணியை சார்ந்தவர்களும் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட வேளையில அதிமுகவினுடைய மூத்த உறுப்பினர், புரட்சித் தலைவருடைய காலத்தில் அரசியல் களத்திற்கு வந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்படி பல பதவிகளை வகித்த அதிமுகவுடைய சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு முக்கிய முகமாக இருந்தவர் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு அன்வர் ராஜா அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது அவர் இன்றைய தினம் போய் திமுகவில் ஐக்கியமாகி இருக்கிறார். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிய பொழுது அன்வர் ராஜா அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. என்ன பேட்டி கொடுத்தாங்க அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிய காரணத்தினால இந்த கூட்டணிக்கு சிறுபான்மையின மக்களுடைய வாக்கு கிடைப்பது கடினம், ஆகையினால ஆட்சியை பிடிப்பது மிகவும் கடினம்னு சொல்லிட்டு நேரடியாகவே தன்னுடைய அதிருப்தி நிலையை வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக அவசர அவசரமாக இந்த கூட்டணியை அறிவிச்சார்? இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்கும் பொழுது இவர் இந்த கூட்டணிக்கு செல்வதற்கான காரணம் என்ன? இன்று வரை பாஜகவினர் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்க வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் பாஜகவினுடைய மேலிடத்துல பேசி கூட்டணி ஆட்சி இல்லை, அதிமுகவுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெறும் என்று சொல்ல சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களால் சொல்ல முடியவில்லை என்றால் அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை பண்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை அடுக்கடுக்காக வைத்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி திரு அன்வர் ராஜா அவர்கள் தன்னுடைய கேள்விகளை எழுப்பி தற்பொழுது திமுக இடத்துல போய் ஐக்கியமாயிருக்கிறார். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பொறுப்பிற்கு வந்த பின்பு கட்சியில சேர்த்தவர்களை விட, புதிதாக கட்சியில இணைத்தவர்களை விட பல அதிமுகவினுடைய நிர்வாகிகளை வெளியேற்றியது தான் அதிகம் அப்படின்றது மீண்டும் ஒருவரை நிரூபணமாயிருக்கிறது. ஒரு பக்கம் இரட்டை இலை வழக்கு, மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணத்தில் பாஜகவிற்கு இவர் சொல்லக்கூடிய செய்தி, அதே செய்திக்கு பாஜக எதிர்வினை ஆற்றக்கூடிய செயல், அதை தாண்டி தற்பொழுது கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பூரா மாற்றுக் கட்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழல். அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை கேள்விக்குறியாகிவிட்டது. இனியும் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பயணிக்க தயாராக இல்லை என்பதை தான் இதை வந்து உணர்த்தது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இவர்கள் பயணித்தாலும் கூட வெற்றியை தேடித்தருமா இந்த கூட்டணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியை தேடித் தருவதற்கு வாய்ப்பில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வியினுடைய முகமாக இருக்கிறாங்க. உண்மையிலேயே அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி கட்டில் அமர்த்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தாரேயானால் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை கட்சியில் சேர்க்கணும், ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கணும். அப்படி ஒன்றுபட்ட அதிமுக உருவானால் உறுதியாக 2026 திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்து இருவரும் தங்களுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைத்திடலாம். தொண்டருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய விடயமாக இருக்கும். இல்லை எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில தான் அதிமுக தேர்தல் களத்திற்கு போகும், பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை கட்சியில் சேர்க்க மாட்டோம் என்று சொன்னாரே ஆனால் மீண்டும் ஒரு தோல்வியாக, தோல்வியின் முகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறுவார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இரட்டை இலை வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு அதிமுகவுடைய தலைமைகளில் மாற்றத்தை கொண்டு வரலாம் என்கின்ற இயக்கத்தில் அதிமுக தொண்டர்கள் தொடர்ந்து உற்றுநோக்கி கவனித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் தர்மம் வெல்லும், நீதி நிலைநாட்டப்படும். நன்றி, வணக்கம்.